காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது ராசியா வரக்கூடிய ரிஷப ராசி அன்பர்கள் எந்த வயதுல யோக நிலையை அடைவாங்க, அல்லது யோக நிலைக்கான ஆரம்ப பாயிண்ட், ஏதோ ஒரு பாயிண்ட், ஏதோ ஒரு வயது, இந்த இடத்துல இருந்து நான் வந்து பிரேக் ஆகி நான் மேலே போக ஆரம்பிச்சேன், ஒரு பிரேக் பாயிண்ட் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சில இதை சொல்லுவோம் இல்லையா, அதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னால இந்த ரிஷப ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். இந்த மூன்று நட்சத்திரத்துல தான் நீங்க பிறந்திருக்கணும். அதுல முதல் நட்சத்திரமா கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எந்த வயதுகளில் யோகம் ஆரம்பிக்கும்? இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சூரியன் தான் உங்களோட ஆதிக்கம். முதல் தசை இதுதான் வரும். அவர் வந்து இயல்பாவே உங்களுக்கு நாலாம் அதிபதி. உங்களோட வயதுக்கு எந்த வயதுல நீங்க யோக பலனை அனுபவிப்பீங்க அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக இருபத்தி ஒன்பது வயதுல ஒரு பிரேக் த்ரூ. அதுல வந்து ராகு தசை, ஆல்மோஸ்ட் ராகு தசையில சுக்கிர புத்தி அப்படிங்கிறது வரும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், உங்களோட ராசிநாதன். இது ரோஹிணி நட்சத்திரம். ரிஷப ராசியில ரெண்டாவது நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். இது உடைபடாத நட்சத்திரம். உடைபடாத நட்சத்திரம்னா ஒன்றும் இல்ல, ரிஷப ராசியில முழுமையா இருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் இதுதான். கார்த்திகையை பாருங்க, ஒரு பாதம் மேஷத்துல இருக்கும். மிருகசீரிடத்தை பாருங்க, ரெண்டு பாதம் மிதுனத்துல இருக்கும். இதுதான். அப்போ ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் நாலு பாதமே ரிஷப ராசியிலே இருக்கும். அதனாலேயே முழுமையான அந்த சுக்கிரனோட அம்சம் பெற்ற நட்சத்திரம். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, இவங்களும் அதே தான், அன்புக்கு ரொம்ப அடிமை. இந்த ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அன்புக்கு ரொம்ப அடிமையா இருப்பாங்க. அன்புனாலேயே நிறைய நிறைய இழந்து பலவீனமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் இதுதான். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் வெளிநாடு போயிடுறது நல்லது. மிருகசீரிடம், மிருகசீரிடத்துல ரெண்டு பாதத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு நட்சத்திரம். ஏன்னா ரிஷபராசியும் செவ்வாய்க்கு ஆகாது, மிதுன ராசிக்கும் செவ்வாய்க்கு ஆகாது. ரெண்டு ரெண்டு பாதம் அதுல தனித்தனியா இருக்கும். மிதுனத்துக்கு ஒரு ரெண்டு பாதம், ரிஷபத்துக்கு ஒரு ரெண்டு பாதம்னு செவ்வாய் இருப்பாரு. இவங்களுக்கு கல்யாணம், குழந்தைகள் இதெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். இளமை கண்டிப்பா பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யாது.